குரு அப்படிங்கிறது தங்கம். தங்கம் விலை இனி அதிகமான விலையேற்றத்தை நிச்சயமாக சந்திக்கும். வெள்ளி விலையும் சரி, அதே மாதிரி தங்கம், இதெல்லாம் விலை உயர்வுகள் கட்டுப்படுத்தவே முடியாது. ஏழைகளுக்கு எட்டாக்கனியாக தங்கத்தை மாற்றக்கூடிய வேலையை இந்த குரு வீட்டுக்குரிய சனி அதிகமாக மாற்றக்கூடும் வாய்ப்புகள் அதிகமே.
இப்போ குருவுக்கு திரிகோணத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், அதாவது நாம் பேசுறது இங்கே எடுத்துக்கிறோம், அது இந்திய அளவில் நாம் எடுக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா சூரத், இந்தூர், அகமதாபாத், மும்பை இந்த இடங்கள் எல்லாமே பார்த்து கவனமாக இருக்குது. அதாவது இங்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய இடமாக இருக்குது, பார்த்துக்கணும்.
இந்த குரு ராகு அப்படிங்கிறது கூட்டு மரணம். இந்த டாபிக்ல நாம் எடுக்கலாம். தீ விபத்து, அடுத்தது விமான விபத்து. கூட்டு மரணம், கல்விக்கூடம், தீ விபத்து, விமான விபத்து.
நாடு செல்லக்கூடிய நிலையில தங்கம் விலை கண்ணா பின்னான்னு உயர்ந்துகிட்டு இருக்கிறத கவனிக்கலாம். சொர்ண காரகன் அப்படின்னு ஜோதிடத்துல சொல்லக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா குருதான். குரு தான் தீர்மானிக்கிறார். குரு 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கடகத்துக்கு வரக்கூடிய காலகட்டம் உச்சம். இன்னைக்கு நாம 2026ல இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற டைம்ல குரு மிதுனத்துல இருக்கார். பயிற்சி இந்த வருடம் மே மாச கடைசியில நடக்குது. அப்ப பாத்தீங்கன்னா குரு உச்சமாவார். அப்ப ஒவ்வொரு முறையும் 12 ஆண்டுகளுக்கு குரு உச்சமாகக்கூடிய காலகட்டத்துல நாம எவ்வளவு மடங்கு நீங்க ஒரே ரேஷியோல வருதுங்கிறது நீங்க கவனிச்சா தெரியும். நான் முதல்ல இது ஆய்வுகள் எடுக்கும்போது 2002ல குரு இங்க இருக்கும் பொழுது கோல்டு ஒரு சவரன் எவ்வளவு இருக்குது அப்படின்னா 5000 ரூபாய். ஒரு சவரன் எவ்வளவு? வெறும் 5000 ரூபாய். எப்போ கடகத்துல குரு உச்சமாகக்கூடிய காலகட்டம் 2002ல. திரும்பவும் 12 ஆண்டுகள் கழித்து 2014ல கோல்டு ஒரு சவரன் 28,000 இருந்து 30,000 வரைக்கும் போச்சு. அப்படின்னா 6 மடங்கு ஜாஸ்தியாகிறத கவனிங்க. 5.5 மடங்கு, 5.5 இருந்து 6 மடங்கு, 5.5 to 6. அப்ப இந்த 5000 இருந்து 5.5 இருந்து 6 மடங்கு ஜாஸ்தியாகிற டைம் தான் இந்த 28ல இருந்து 30க்குள்ள வந்தது. திரும்ப 2014ல குரு உச்சமாயிட்டாருங்களா? திரும்பவும் 12 ஆண்டுகள் கழித்து திரும்பவும் அதே இடத்துக்கு வர்றார். 2026ல கோல்டு இப்போ அதே 5.5ல இருந்து 6 அப்படிங்கிற இந்த ஒரு கணக்குல அப்ப எப்படி இருந்தாலும் ஒரு 6%ங்கிறத ரீச் பண்ணிடுது. அதான் 6% சொல்ல முடியும். அப்படின்னா 6 மடங்கு ஜாஸ்தி ஆகிறத நீங்க கவனிக்கலாம். அப்போ 5.5ல இருந்து 6 மடங்கு அப்படின்னு எடுக்கலாம். 6 மடங்கு சாலிடா வச்சுக்கிட்டா இப்போ நாம பேசிக்கிற டைம்ல இப்ப போயிட்டு இருக்கிறது 1.22 23 இப்படி 1 லட்சத்துக்கு தாண்டியாச்சு, 1.20 தாண்டியாச்சு, 1.20 தாண்டி போய்கிட்டு இருக்குது. எப்போ நம்ம ஜனவரி மாசம் பேசுறப்போ. அப்ப குரு உச்சமாகக்கூடிய காலகட்டத்துல எவ்வளவு வருது? இதை நம்ம ஒரு 5.5 மடங்குல இருந்து 6 மடங்கு போகிறப்போ எனக்கு தெரிஞ்சு 1.60 சாதாரணமா வரும், அதிகபட்சமா 1.80 வந்தாலும் வரும். அந்த 5000 ரூபா ஆரம்பிச்சது 6 மடங்கு அப்படிங்கிறது 28ல இருந்து 30. அதே மாதிரி அதுல இருந்து 6 மடங்கு அப்படிங்கிறப்ப இது வருது. இப்போ 2038ல ஒரு கோல்டு ஒரு சவரன் எவ்வளவு இருக்கும்? 12 ஆண்டுகள் கழித்து திரும்பவும் இங்க வரும் பொழுது திரும்பவும் அதே ஒரு 6 மடங்க நாம போட்டோம் அப்படின்னா குறைஞ்சது 6 6 4 6 8 48, ஒரு 17 ரூபா அப்படிங்கிறது வருது. ஆனா இதுக்கு மேலையும் போகுமானா நிச்சயமாக போகும். அப்போ 20 லட்சம் ரூபா அப்படிங்கிறது ஒரு சவரன் 2038ல விற்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. 20 லட்சம் ரூபா ஆகுங்க. அப்ப என்ன யோசனை பண்ணுவோம்னா 2025லயே 1 லட்சம் ரூபா இருக்கிறப்ப நம்ம வாங்கியிருக்கலாமே, 26ல 1.5 லட்சம் ரூபா இருக்கிறப்ப வாங்கியிருக்கலாமே அப்படின்னு நாம யோசனை பண்ணுவோம். அப்படித்தான் இப்ப போகுது. அப்போ ஒவ்வொரு டைம் குரு பயிற்சி நடக்கும் போது 6 மடங்கு விலை உயர்வை சந்திக்கிறத கவனிங்க. பொருளாதாரத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க. ஆனா ரொம்ப எளிதாக நாம குரு பயிற்சியிலேயே காட்டி கொடுத்துருச்சு. 6 மடங்கு ஒவ்வொரு முறையும் 12 வருடங்களுக்கு ஒரு முறை எடுக்கும்போது 6 மடங்கு விலை உயர்வை தங்கம் சந்திக்குது. அதுக்கு மேல போகிறது அப்ப டாக்ஸஸ் எல்லாம் இன்னும் ஜாஸ்தியாகும் அப்படின்னு எடுத்துக்கலாம். டாக்ஸஸ் எல்லாம் அதிகப்படுத்துறப்போ திரும்ப நான் சொல்றேன், இந்த 17 லட்சங்கிறது சாதாரணமா போகும். அந்த குரு உச்சமாக்கூடிய காலகட்டத்துல நடக்கக்கூடிய முடிவுல 20 லட்சம் ரூபாய் ஒரு சவரன் போகும். இது குருவிற்கான கணக்கு அப்படின்னா தங்கத்துக்கான கணக்கு. சரி, சில்வருக்கு என்னங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் தான் வெள்ளிக்கு அதிபதி. வெள்ளினா சுக்கிரன் தான், வீனஸ். சரி, இப்போ அதையும் நாம வந்து குரு உச்சமாகக்கூடிய காலகட்டத்திலேயே பொருள் மதிப்புக்கு நாம எடுக்கிறோம். ஏன்னா குரு தான் தனக்காரகன். அப்போ நாம வந்து இந்த சுக்கிரனோட மதிப்பையும் என்ன பண்ணணும், இங்க குருவோடைய கணக்குல தான் நாம பேசணும். ஏன்னா காரகன் வந்து சுக்கிரனாக இருந்தாலும் பொருள் அப்படிங்கிறது தனமாக நாம குருவை தான் எடுக்கிறோம். அப்படி பார்க்கும்போது 2002ல சில்வர் ஒரு கிலோ எவ்வளவு வருது அப்படின்னா 8000 ரூபாய்ங்க. திரும்பவும் குரு 2002ல இருந்து ஆரம்பிச்சு தன்னுடைய பயணத்தை 2014ல அவர் எடுக்கிறப்போ இந்த 1 கிலோ அப்படிங்கிறது இந்த 8000 ரூபாய் இருக்குது இல்லைங்க, இது அப்படியே மல்டிபிளா கிட்டத்தட்ட ஒரு இதுவும் 6 மடங்காக மாற்றப்படுது. 6 மடங்கா மாறுறப்போ 6 8 48. அப்ப அந்த டைம்ல 46ல இருந்து 48 இந்த டைம் போச்சுங்க. இது 1 கிலோ 2014ல இருந்தது. இதுவும் அதே தான் 6 மடங்கு நீங்க கவனிக்கலாம், ஒரே பேட்டர்ன்ல தான் போகுது. 2026ல நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், சில்வர் 1 கிலோ இப்போ போய்கிட்டு இருக்கிறது 1 கிலோ 4 லட்சத்தை கிராஸ் பண்ணிடுச்சு. ஆனா இங்க மடங்கு நாம் எடுக்கும் பொழுது இங்க பாருங்க, இங்கிருந்து நாம் எடுக்கிற மடங்கு எவ்வளவு மடங்கு எடுக்கிறோம்? 8 5, அதாவது 8 6 48, 6 மடங்கு எடுக்கிறோம். சரி, அதே வந்து இங்க எடுக்கிறப்போ 12 மடங்காக அது மாறும். அதுதான் சுக்கிரனுடைய கணக்கு, 12 மடங்காக மாறும். 12 மடங்கு அப்படிங்கிறது எவ்வளவு வரும் அப்படின்னா, உங்களுக்கு இந்த குரு உச்சமாகக்கூடிய காலகட்டத்துல 12 மடங்கு அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 6 லட்சத்துக்கெல்லாம் சாதாரணமாக போகும். இந்த கணக்கு 6 லட்சம் ரூபாய்க்கு போகும். 1 கிலோ வெள்ளி 6 லட்சத்துக்கு போகும் குரு உச்சமாகக்கூடிய காலகட்டத்துல. ஏன்னா ஒரு வருட காலம் குரு உச்சமாகக்கூடிய காலகட்டம். அடுத்தது 12 ஆண்டுகள் கழிச்சு 2038ல அப்போ இங்க 6 மடங்கு ஜாஸ்தியானது அப்படிங்கிறது இங்க 12 மடங்காக மாறுது, கவனிக்கணும். அப்போ 12 மடங்கு அப்படிங்கிறது இங்க எப்படி மாறும், அதுதான் இங்க விஷயம். அப்போ இங்க 6 12 மாறுச்சு, இங்க ஒரே ரேஷியோவா மாறுச்சு. ஆனா வெள்ளி அப்படிங்கிறது 6 12, 12ங்கிறது இங்க எப்படி மாறும் அப்படின்னா 24ஆக மாறும். இது நம்ம 12 வருடம் கழித்து தான் இதை நான் கணிக்க முடியும். ஆனா என்னோட கணிப்பு என்ன அப்படின்னா 12 ஆண்டுகள் கழித்து ஏங்க 1 கோடி வருங்க. வெள்ளி 1 கோடியை தாண்டும். சாதாரணமா எடுத்துக்க வேண்டாம். தங்கமும் வெள்ளியும் என்ன ரேஷியோ என்னவோ இவங்க சொல்ற 27% தங்கத்தை விட கம்மியா வரும் அப்படி இப்படின்னு 1 கோடி சாதாரணமா தாண்டும். 1 கிலோ 5000 ரூபாய்க்கு 2002ல வாங்கினது 1,80,000 ரூபாய் வரைக்கும். 1 கிலோ 8000 ரூபாய்க்கு வெள்ளிய வாங்கினது பாருங்க, 26 24 வருடம் கழித்து அப்படிங்கிறப்போ 6 லட்சம் ரூபாய். 1 கிலோ வெள்ளி 2002ல வாங்கியிருந்தோம் 6 லட்சம் ரூபாய். என்னோட கணக்கு 26ல குரு உச்சமாக்கூடிய காலகட்டம். அப்போ மடங்கு நீங்களே கவனிச்சு பாருங்க, எவ்வளவு மடங்கு 24 வருடத்துல வருது அப்படின்னு. அப்போ 1 கோடி அப்படிங்கிறது சாத்தியமில்லாத விஷயமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சாத்தியப்படுத்திடுவாங்க. இன்னைக்கு இருக்கிற அறிவியல் முன்னேற்றத்துக்கு நிறைய விஷயங்களுக்கு இனிமேல் வெள்ளி தான் தேவைப்படும். இனி பல தொழில்நுட்பங்களுக்கு காப்பர் எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி இனி வெள்ளி பிளேட்டு, வெள்ளி சிப்பு, வெள்ளி வெள்ளி இனி அதிகமாக வெள்ளியில தான் போய் விழுவாங்க. இனி டெக்னாலஜி வந்து நிறைய உங்களுக்கு கொண்டு வருவோம். அந்த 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 இடத்துல எல்லாத்துலேயுமே இனி வெள்ளி பயன்படுத்துற மாதிரி ஆகும். இனி வந்து சில இடத்துல காப்பர் பயன்படுத்துறது அதுவும் டிமாண்ட் ஆக போகுது. இனி காப்பரும் பெரிய டிமாண்ட்ல வரப்போகுது. ஆனா அதே மீன் டைம்ல இந்த சில்வர் 1 கிலோ 1 கோடியை தாண்டக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு மிகப்படுத்தி பேசுறதா எடுத்துக்க வேண்டாம். 12 வருடம் கழித்து பாருங்க, 1 கோடி சாதாரணமா போகும். இப்பவே பாருங்க, 4 லட்சத்தை சாதாரணமா கிராஸ் பண்ணிடுச்சு. இது அப்படியே அடுத்த வருடம் பாருங்க, அடுக்கடுத்த வருடம் பாருங்க, இன்னும் எல்லாமே டபுளா போகும். 4 8 ஆகும், 8 16 ஆகும், 16 32, அப்படி கடகடன்னு போகும். அப்படி போகிறப்போ இப்ப நம்ம பேசுற கணக்குல இருந்து இன்னும் 12.5 ஆண்டுகள் கழித்து பார்க்கும்போது 1 கோடியே இது தொடும். வெள்ளிலேயே நீ மக்கள் வந்து அதிகமா இனி சீர்சனத்தை எல்லாம் பண்றதுக்கெல்லாம் போயிடுவாங்க. கோல்டு அதை விட போகுது. கோல்டு நாம பேசுறது 8 கிராமுக்கு தான் இதை பேசுறோம், 8 கிராமுக்கு பேசுறோம், இது 1 கிலோவுக்கு பேசுறோம். வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். இப்படி விவரமாக கொடுத்துருக்கிறேன், நீங்க கணிச்சு பாருங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி, நமஸ்காரம்.